வணக்கம், வாழ்க வளமுடன். Nextgen YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு என் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு இப்பொழுது நாம் பார்க்க போகும் பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவானுடைய பயிற்சி வருகிற மார்ச் காலை ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நாலுக்கு நடக்குது. அது பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுலையும் குச்சனூர்லையும் நல்ல கோலாகலமான விசேஷமா இருக்கும். அப்போ அங்க போய் பங்கெடுத்து தெய்வத்தை கும்பிடுறவங்களும் கும்பிட்டுக்கலாம், வீட்லயே இருந்து கும்பிடுறவங்களும் கும்பிட்டுக்கலாம், பக்கத்தால இருக்கிற கோவில்ல போய் தரிசனம் பண்றவங்களும் பண்ணலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா தெய்வத்துக்கு வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்ற மாதிரி தெய்வ காரியம் எல்லாம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் பண்ணுவாங்க. தேவ பிரசன்னம்ங்கிற ஒரு முறையில தெய்வ காரியம் எல்லாம் வாக்கிய பஞ்சாங்க முறையில தான் பண்ணுவாங்க. இந்த வாக்கிய பஞ்சாங்கம் தெய்வத்துக்குன்னு சொன்ன மாதிரி எப்போ தெய்வ கணக்குல வருகிற மார்ச் ஆறாம் தேதி காலை எட்டு இருபத்தி நாலுக்கு நமக்கு சனி பகவானுடைய பயிற்சி நடக்கு. அந்த சனி பகவானுடைய பயிற்சி simmam ராசிக்கு எப்படி இருக்கும், simmam ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத தான் பார்க்க போறோம். சனி பகவானுடைய பயிற்சி சிம்ம ராசிக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா நம்ம ச சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டமத்துல போய் இருக்கார். அதாவது பொதுவா ஒரு பாவ கிரகம் மறைந்திருப்பது நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. அப்போ அவர் அஷ்டமத்துல பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கார். அப்போ பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கிறார் காலச்சக்கரத்துக்கு. ஆனா உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டில் போய் இருக்கிறார். அவர் எட்டாம் வீட்டில் இருந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழாம் பார்வையாக பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். பத்தாம் பார்வையாக ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ இரண்டு ஐந்து பத்து எட்டு, ரெண்டு அஞ்சு பத்து எட்டு. அப்ப பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு அஞ்சு பத்து எட்டுங்கிற இடத்த பாக்குறதுனால எதிர்பாராத ஏமாற்றங்களும் எதிர்பாராத வருத்தங்களும் நம்ம பணத்தினால சம்பாதிக்க முடியும். அதாவது சந்திப்போம், பணத்தினால் எதிர்பாராத ஏமாற்றமும் எதிர்பாராத சங்கடத்தையும் நம்ம சந்திக்கக்கூடிய நேரம் இருக்கு. அதுல ஜாக்கிரதையா இருந்துக்கணும் சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்கு பாத்தீங்கன்னா ஆனா மறைமுகமான தொழிலெல்லாம் இருந்ததுன்னா அதுல முன்னேற்றம் வரும்னு சொல்லுது. நீச்ச தொழில்னு சொல்லக்கூடிய தொழிலிலே முன்னேற்றம் வரும். நீச்ச தொழில்கள் அப்படின்னு சொல்றப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா உணவை காசுக்கு கொடுப்பது நீச்ச தொழில். உணவு சம்பந்தப்பட்ட தொழில் என்ன செய்யறதெல்லாம் ஒரு நீச்ச தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க தொழில்ல. அதே மாதிரி ஆஹ் என்ன சொல்லலாம், வேற தொழிலெல்லாம் நிறைய நீச்ச தொழில்ங்கிற சொல்ற மறைமுக தொழில்கள் அப்படிங்கிற தொழிலெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி இந்த உணவு தொழில் எல்லாமே, அப்போ பால் தொழில், உணவு தொழில், இந்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுல எல்லாம் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்கம், அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் ஒரு மறைமுகம் தான், அதுலேயும் வெற்றி கிடைக்கும். ஆனா அந்த வெற்றிக்கு நிறைய இழப்புகளும் வரும், செலவு, அதே மாதிரி மக்கள் தொடர்பு, சில மனிதர்களை பிரிவு, இதெல்லாமே வரும். அதுல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும். அதெல்லாமே வந்து ஏன் இவ்வளவு தூரம் சொல்றோம்னா, உங்க சுய சுய ஜாதகத்தில் உங்களுக்கு வந்து எப்படி இருக்கு, இந்த சனி பகவானை சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பலமாக இருந்து பார்க்கிறாரா, பலவீனமாக இருந்து பார்க்கிறாரா, இல்ல சனி பகவான் பார்க்கும் வீடுகள் சுய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் பலமாக இருக்கிறதா அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அந்த கிரகங்கள் பலமா இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பலவீனமா இருந்தா சொன்ன நல்லது எல்லாம் மாறி கெட்டதா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய கிரகம் அமைப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ உங்க ஜாதக பிரகாரம் தசா புத்தி அந்தரநாதன், இப்போ ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய தசா புத்தி அந்தரநாதனுடைய இதே நடந்தது அப்படின்னா நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா நல்லது நடக்கிறதுக்கு சிரமப்படுவோம். அதே அந்த ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் பலமா இருந்து சுபகிரகங்களோட சேர்ந்து இருந்தா எதிர்பாராத விதமா ரெண்டு இரட்டி பலன் கிடைக்கும். ஐநூறு கொடுத்தா ஐயாயிரம் கிடைக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பொது பலன்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா செயல்படணும். ஏன்னா சனி பகவானுடைய பயிற்சி அவங்களுக்கு வந்து பணபரஸ்தானங்களையும் பார்ப்பதால், உபய பணபரஸ்தானங்களையும் பார்ப்பதால் அவர்களுக்கு பணம் அப்படிங்கிறது, தொழில் அப்படிங்கிறது, முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலையை உருவாக்குது. திடீர்னு ஒரு ஆசையை கொடுத்து, பேராசையை கொடுத்து பெரு நஷ்டத்தை கொண்டு வரும். ஜாக்கிரதையா இருந்துக்கணும். சுய ஜாதக பிரகாரம் பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மையை செய்யும். இந்த நன்மையை செய்யக்கூடிய அமைப்பு உங்க ஜாதகத்துல வரும். ஏன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா ஒரு ஜா ராசிக்கு ஐம்பது லட்சம் பேர் பிறந்திருப்பாங்க குறைஞ்சது. இந்த ஐம்பது லட்சம் பேர்த்துக்கும் நம்ம பொதுவான பலன் சொல்றது வந்து கொஞ்சம் பலன் கம்மியா இருக்கிற மாதிரி தெரியும், ஐம்பது சதமானம் தான் இருக்கிற மாதிரி தெரியும். அப்போ அவங்களுடைய சுய ஜாதகத்தை அவங்க ஒரு அனலைஸ் பண்ணி இப்ப இருக்க கிரகசாரங்களே அனலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய பொறுமை, நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட், நம்மளுடைய குடும்பம், இதையெல்லாம் சரிவர பார்த்துக்குவோம். அதனால கொஞ்சம் நல்ல விதமா தப்பிக்க முடியும். அது இல்லாம பாத்தீங்கன்னா படிப்பு விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்ப இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க, பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறவங்க, இப்ப வெளிநாடு வெளியூர் போற எக்ஸாம் எழுதுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலையா இருக்கு. நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்களுடைய வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, வழிபாடுங்கிறது வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இவர்களுக்கு மலை மேல் இருக்கும் முருகன் வழிபாடு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி கஜலட்சுமி வழிபாடு இவர்களுக்கு வெற்றியை தரும். கஜலட்சுமி வழிபாடு, வெளியூர் சென்று வெளிமாநிலம் சென்று தெய்வத்தை கும்பிட்டு வருவது இவர்களுக்கு பலமாக இருக்கும். தன் குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு இப்ப வெளியூர், இப்ப கேரளா போய் சாமி கும்பிடுறது, க கர்நாடகா போய் சாமி கும்பிடுறது அப்படின்னு அந்த மாதிரி வெளியூர் போய் எந்த தெய்வத்தை கும்பிட்டாலும் ஒரு பலம் கிடைக்கும்.
அப்படின்னு இவங்க ஜாதகத்துக்கு சொல்லலாம். அது வெற்றியை தரும் அப்படின்னு இந்த சிம்மராசி அமைப்புள்ள ஜாதகத்துக்கெல்லாம் நம்ம சொல்லலாம். பொதுவான அமைப்புல உங்களுக்கு எல்லா விதமான வளமும் நலமும் கிடைக்க நல்ல முயற்சி, அதாவது நல்ல நம்ம முயற்சி செய்யணும், கடுமையான உழைப்பு வேணுங்க தான் இந்த ரெண்டு வருடங்கள் சொல்கிறது. உங்களுடைய ஜாதக பிரகார தசா புத்தி அந்தரங்களும் எப்படி நடக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த நல்ல முறையில உங்க அமைப்பெல்லாம் கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.